We used to build things in this country. After the Second World War, Canada faced a housing crisis. The government built prefabricated homes that were easy to assemble and inexpensive. Those homes are still here 80 years later. Now we're in another housing crisis, and it's time your government got back into the business of building affordable homes. We will build new homes for Canadians at a pace not seen since the Second World War. We'll build a Canada.
மீண்டும் மற்றொரு காணொலி தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கனடாவில் வீட்டு பிரச்சனை என்பது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. வீடுகள் சந்தையில் கூடுதலாக விற்பனைக்கு இருந்தாலும் அதனை வாங்குபவர்களுக்கான எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. மக்களுடைய வீட்டு தேவை என்பது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இம்முறை நடைபெற்ற தேர்தலில் கூட இது செல்வாக்கு செலுத்தி இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கும். யார் வீட்டு வசதி திட்டத்தை கூடுதலாக கொண்டு வருவார்கள், நிறைவேற்றி தருவார்கள் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருந்தது. அதற்கேற்ப இப்பொழுது தேர்தலும் முடிவுற்று Mark Carney அவர்கள் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு பொருளாதார நிபுணர் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருப்பது என்பது எதிர்காலத்தில் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக அமையும் என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஆகவே கனடிய வீட்டு வசதி திட்டம் என்பது எப்படி இருக்க போகின்றது என்பது பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். இப்பொழுது சக ரியல்டர் muraly mahaa எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை சந்திப்போம்.
ஆம், எல்லாருக்கும் வணக்கம். Mark Carney எங்களுடைய பிரதமராக வந்துவிட்டார். நீண்ட எதிர்பார்ப்பு, நீண்ட குழப்பங்களுக்கு பிறகு ஓரளவில் பொருளாதார நிபுணத்துவம் கொண்ட இரண்டு சென்ட்ரல் பேங்க்ஸ்களை கவர்ன் பண்ணின ஒரு பொருளாதார நிபுணராக உலகளாவிய ரீதியில் பெருமளவு தொடர்புகளை கொண்ட ஒரு மனிதராக வந்திருக்கிறார். அப்போ Mark Carney அவர்களுடைய ப்ராமிசஸ்கள் மிக முக்கியமானது அஃபோர்டபுள் ஹவுசிங் என்பதுதான். ஏனென்றால் இன்றையில் பார்த்தோம் என்றால் கனடாவில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே ஹவுசிங்காக இருந்தது. ஹவுசிங், இமிகிரேஷன் மற்றும் பல்வேறு சமூக சோசியல் ஹெல்த் கேர் அதுகள் வந்து மிக அளவு பாதிக்க விளைவாகத்தான் லிபரல் அரசாங்கம், அதாவது ட்ரூடோ லிபரல் அரசாங்கம் மிக பாதாள நிலைக்கு போயிருந்தும் கூட Mark Carney அவர்கள் அந்த லிபரல் பார்ட்டியை பொறுப்பேற்ற பொழுது ஒரு மிக பெரிய எதிர்பார்ப்புடன் அவரை மக்கள் ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட் கொடுக்காவிட்டாலும் ஒரு மைனாரிட்டி ஒரு 4 சீட் குறைந்து நினைக்கிறேன், குறைந்த ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட் கொடுத்துருக்கார்கள்.
ஆமா.
ஸோ எனவே ஓரளவில் மக்கள் Mark Carney நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கைக்கு Mark Carney டெலிவர் பண்ண வேணும், இல்லாவிட்டால் அவரை திருப்பி மீண்டும் ஒரு மக்கள் இதென்றார்கள். ஆனால் ஒரு பொருளாதார நிபுணத்துவம் மிக்க ஒரு மனிதராக இருப்பதனால் அதை ஹேண்டில் பண்ணுவால் பொறுத்து வந்துகிறார். அவர் கொடுத்த மிக முக்கியமான ப்ராமிசஸ் ஒன்று அந்த ஹவுசிங் என்பதுதான்.
ஆமா.
ஹவுசிங்கை தான் கட்டுவேன் என்பதுதான் அவருடைய திட்டம்.
கனடா வந்து நான் 2030ஆம் ஆண்டு நினைக்கிறேன், 3 வருடங்களிலோ 4 வருடங்களில் 3 மில்லியன் ஹவுசஸ் தேவைப்படும் கனடாவுக்கு. ஆனால் நாங்கள் கட்டுகிற வேகம் வந்து மிக ஸ்லோவாக இருக்கிறது. ஒரு வருடங்களில் 250 சம்திங் தான் தௌசண்ட் தான் கட்டுகிறோம். 2,50,000 வீடுகள்லாம் கிட்டத்தட்ட கட்டுகிறோம். அது வந்து மிக போதிய அளவாக இல்லை. ட்ரெடிஷனல் வே ஆஃப் ஹோம் வந்து கட்டி முடிக்க மாட்டோம், அது போல் தோன்றுகிறது. எனவே பார்ப்போம் Mark Carney என்ன செய்ய போகிறார்கள் என்று. ராம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அவருடைய திட்டம் என்பது நிச்சயமாக கனடாவுக்கு தேவையான ஒன்றாக இருக்கின்றது. காரணம், வீட்டினுடைய விலைகள் அதிகரிக்கின்ற பொழுது அதனால் ஒரு சாதாரண குடிமகன் ஒரு தன்னுடைய வீட்டு தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஒரு சொந்த வீட்டை வாங்குவது என்பது மிக கடினமான விடயமாக இருக்கின்றது. தற்காலத்தில் ஒரு சில மாதங்களாக வாடகையினுடைய விலை வீழ்ச்சி என்பது இருந்தாலும் கூட அது நிரந்தரமானது அல்ல என்ற விடயத்தை தான் பலரும் குறிப்பிடுகிறார்கள். காரணம், மீண்டும் வீட்டு சந்தை என்பது ஒரு நிலையான போக்குக்கு வருகின்ற பொழுது, பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையை அடைகின்ற பொழுது மீண்டும் இந்த வீட்டு பிரச்சனை என்பது தலை தூக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்க போகிறது. காரணம், குடி வந்திருப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. அவர்கள் கனடாவில் ஒரு நிரந்தர வதிவிட உரிமையை பெறுகின்ற பொழுது, அவர்களுக்கான தேவைகள் அதிகரிக்கின்ற பொழுது, அவர்களுடைய குடும்பம் பெரிதாகின்ற பொழுது அவர்களுக்கான வீட்டு தேவை என்பது சமாளிக்க முடியாத ஒன்றாக மாறிவிடும். அது மட்டுமல்லாமல் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய நெரிசல் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. ஆகவே இந்த குடி உரிமை பரம்பல் அதிகரிக்கின்ற பொழுது அதனால் சமாளிக்கக்கூடிய வீடுகளினுடைய எண்ணிக்கைக்கும் மக்கள் தொகைக்கும் இடையிலான இடைவெளி என்பது அதிகமாகவே சென்று கொண்டிருக்கின்றது. அதனை சமாளிக்க Mark Carney போன்ற பொருளாதாரத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள் இந்த திட்டத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். Mark Carney யினுடைய இந்த திட்டம் என்பது நிச்சயமாக உலகப் போர் காலத்தில் ஏற்கனவே பரீட்சிக்கப்பட்டு வெற்றி பெற்ற ஒரு திட்டமாக பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக கட்டப்படுகின்ற வீடுகள் நீண்ட காலத்திற்கு இன்றும் கூட பாவனையில் இருக்கின்றது என்பதனை அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆகவே ஒரு அஃபோர்டபுள் ஹோமாக இருந்தாலும் கூட அதனுடைய பாவனை காலம் என்பது அதிகமாகவே இருக்கும். இது நிச்சயமாக தற்போது இருக்கின்ற பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக அமையும். ஆனால் அவர்கள் கூறும் அளவுக்கு விரைவாக எத்தனை வீடுகளை கட்டுவார்கள் என்பதில் கேள்விகள் இருந்தாலும் கூட ஒரு நீண்டகால நோக்கில் இந்த திட்டம் என்பது செயல்பட ஆரம்பிக்கின்ற பொழுது கனேடிய தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்பதையும் கூறலாம். இது பொருளாதாரத்திற்கு ஒரு நல்ல பயனை தரக்கூடிய ஒரு நல்ல எதிர்விளைவுகளை ஏற்படக்கூடிய ஒரு விடயமாகவும் பார்க்கலாம். ஆகவே பொருளாதாரம் என்பது தனியே வீட்டு வசதி திட்டத்தை உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதோடு கட்டுமான துறைக்கான ஒரு அடித்தளத்தையும் இடக்கூடிய ஒன்றாக இந்த விடயம் என்பது பார்க்கப்படுகின்றது. இன்றைய தினம் Mark Carney அவர்கள் Donald Trump அவர்களை சந்தித்து பல விடயங்கள் பற்றி பேசியிருந்தாலும் Donald Trump தன்னுடைய பிடிவாதத்தில் இருந்து சற்றும் விலகாத ஒருவராகவே இருக்கிறார். ஆகவே இந்த எதிர்கால நிலை என்பது நிச்சயமாக கனடா தன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதனை மீண்டும் உணர்த்திய ஒரு சந்திப்பாக இதனை பார்க்கலாம். வெளிப்படையாக நட்புறவோடுதான் தாங்கள் இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டாலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய சிந்தனை போக்கும் அவர் சொல்ல வருகின்ற செய்தியும் நிச்சயமாக கனேடியர்களுக்கு ஒரு கசப்பான விடயத்தை தான் முன்னிறுத்தி இருக்கின்றது. ஆனால் ஏற்கனவே விட்ட தவறுகளை சரி செய்து கொண்டு செல்வதற்கான ஒரு திறவுகோலாக இந்த விடயத்தை பார்க்கலாம். கனடா தன்னுடைய கால்களை விரித்து அதே நேரத்தில் குறிப்பாக கனடா தன் சொந்த கால்களில் நிற்கக்கூடிய கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு இந்த விடயம் என்பது ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது. இந்த சந்திப்பினூடாக பல விடயங்களை மார்க் கார்னியும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும். தொடர்ந்து அவர் ஆணித்தரமாக Canada not for sale என்ற விடயத்தை தெரிவித்து வெள்ளை மாளிகையை நீங்கள் விற்பீர்களா என்ற ரீதியிலும் கருத்தை கேட்டது என்பது நிச்சயமாக Mark Carney கனடியர்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்த்த ஒருவராகவும் அதனை செயல் வடிவம் காட்டக்கூடிய ஒருவராக Donald Trump அவர்களிடமே அந்த விடயத்தை தெரிவித்தவராகவும் பார்க்கலாம். ஆகவே இனி அவர் என்ன திட்டங்களை போகிறார், அதனை எவ்வாறு செயல் வடிவம் கொடுத்து செயற்படுத்தப் போகின்றார் என்பதுதான் இப்பொழுது கேள்வியாக இருக்கிறது.
நிச்சயமாக நீங்கள் ஒரு சிறப்பாக குறிப்பிட்ட விடயம் இந்த செகண்ட் வேர்ல்ட் வார் பிறகு கட்டிய வீடுகள் என்றது. அதை நான் நிச்சயமாக சொல்ல வேண்டும் என்றால் Mark Carney ஒரு செயினை செய்ய நினைக்கிறார். செகண்ட் வேர்ல்ட் வாருக்கு பிறகு போயிட்டு வந்த மனிதர்களுக்கு வேலை வாய்ப்பு அந்த நேரங்களில் மிக குறைவாக இருந்தது. எனவே செகண்ட் வேர்ல்ட் வாருக்கு பிறகு இந்த ஸ்கில் ட்ரேட் டெவலப்மெண்ட் என்றதை கனடா அரசாங்கம் செய்தது நிறையவாக. அதன் விளைவாக நிறைய ஸ்கில் ட்ரேடர்ஸ் வந்திருந்தார்கள். அதாவது கார்பெண்டர்ஸ், பிளம்பர்ஸ், பிரிக் மேசனரிஸ், அது அப்படி நிறைய செய்திருந்தார்கள். அது இடைப்பட்ட காலங்களில் நிறைய அளவு அந்த அந்த தொழில் வாய்ப்பு உள்ளவர்கள் இருப்பதன் விளைவாக அது ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 40 20 வருடங்களுக்கு அந்த ப்ரோக்ராம் போய் கொண்டிருந்தது ஃப்ரீயாக. ஸோ எனவே நிறைய பேர் படித்து விட்டார். எனவே அதில் வேலை வாய்ப்பு குறைவு என்பதற்காக பின்பு அந்த ப்ரோக்ராமை நிப்பாட்டி விட்டார்கள். அதன் விளைவாக இப்பொழுது அந்த அந்த ஜெனரேஷன் ஆஃப் பீப்புள் வந்து ரிட்டையர் பண்ண போகிறார்கள். ரிட்டையர் பண்ணினால் கனடா எதிர்நோக்கிற மிகப்பெரிய பிரச்சனை இந்த ஸ்கில் ட்ரேட் டெவலப்மெண்ட் இல்லை என்பதுதான். எனவேதான் இந்த முறை Mark Carney அறிவித்திருந்தார். நீங்கள் அவருடைய கேம்பெயினில் பார்த்திருப்பீர்கள், அவர்கள் இலவசமான ஸ்கில் ட்ரேட் டெவலப்மெண்ட் அவர் கொண்டு வரப்போகிறார். அதாவது கார்பெண்டர்ஸ், பிளம்பர்ஸ், எலக்ட்ரீஷியன்ஸ், அந்த ஹெச்வேக், மேசனரி, இந்த மேசன் வேலை செய்கிறவர்கள், அதாவது இப்போ பிரிக் ஃபோன் பண்றவர்கள், கான்கிரீட் வேலை செய்கிறவர்கள், ப்ரீ காஸ்டிங் ஹவுசஸ் செய்கிறவர்கள், அப்படி ஒரு திட்டத்தை உருவாக்குறார். அதனூடாக நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதனூடாக இப்பொழுது Donald Trump சொல்ற மிக முக்கியமான விடயம், எங்களோட ஸ்டீல் வேண்டாம், அலுமினியம் வேண்டாம், லம்பர் வேண்டாம். எனவே அதை யூஸ் பண்றதுக்கு ஒரு இடம் தேவைப்படுகிறது. இது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு அப்படி காசை போடுவதனூடாக டெவலப் பண்ணி வீடுகள் எஃபோர்டபுள் ஹவுசிங் வரும். எனவே ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸ் வந்து ஈஸியாக வாங்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக அவர் சொன்னது வந்து ப்ரீ காஸ்டிங் ஹவுசஸ் வந்து தான் ஏதோ ஒரு வரி விதிப்பை கொண்டு வருகிறார். அதாவது ஃபேக்டரிகளில் கட்டிய வீட்டை கொண்டு வந்து கொழுவது, அப்படிப்பட்ட ஒரு காஸ்டிங் தான் ஆரம்பத்தில் செய்திருந்தார்கள். நாங்கள் இந்த செகண்ட் வேர்ல்டு வார் பிறகு கட்டிய வீடுகள் என்று சொல்லும்போது மிக சிறப்பாக பார்க்கலாம் என்றால் அந்த அந்த ரூஃபுக்குள்ளே வீடு இருக்கும், அட்டிக்ஸ் சொல்வார்கள். அதைத்தான் வந்தவுடன் மிக வேகமாக கட்டினார்கள் அந்த காலங்களில்.
வைனல் ஸ்லைடிங் வெளியே கொண்டு வந்தார்கள், அலுமினியம் ஸ்லைடிங் கொண்டு வந்தார்கள். பிரிக் ஒர்க் தான் நிறைய காலம் எடுக்கிறது ட்ரெடிஷனல் ஹவுசிங்குக்கு.
ம்ஹ்ம்.
எனவே அதுகளை தவிர்த்து கட்டிய வீடுகள் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. அவர்கள் 50 வருடத்தை எதிர்பார்த்து தான் கட்டியார்கள். ஆனால் 100 வருடங்களை தாண்டி விட்டது என்பது மிக டபுள் மடங்கு நின்றிருக்கிறது. மிக சரியான ஒரு அணுகுமுறையும் கூட.
ஆமாம்.
எனவே சொல்லுங்க.
அதே நேரத்தில் ஒரு முக்கியமான விடயம் நீங்கள் சொன்னதோடு தொடர்புடையது. முன்னைய காலத்தில், அதாவது இந்த உலக போர் காலத்தில் கட்டப்பட்ட வீடுகள் என்பது குறிப்பாக அவர்கள் வின்டர் காலத்தில் வீடுகளை கட்டுவதில்லை. என்றால் அப்போதைய தொழில்நுட்பம் ஒரு குறிப்பிட்ட பருவ காலத்துக்கு ஏற்ற போன்றுதான் கட்டுமான தொழில்கள் இருந்தன. ஆனால் இப்பொழுது 365 நாட்களும் கூடுதலாக வீட்டு கட்டுமானங்களை மேற்கொள்ளக்கூடிய வசதிகள், தொழில்நுட்பம் என்பது வளர்ந்துவிட்ட காலத்தில் இந்த அஃபோர்டபுள் ஹோம் என்பது கட்டுவதில் பிரச்சனை இருக்க போவதில்லை என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே எத்தனை வீடுகள் வேணுமோ அத்தனை வீடுகளை உடனடியாகவே கட்டி கொடுக்கக்கூடிய அளவில் தான் கனேடிய சந்தை நிலைமை இருக்கின்றது. ஆனால் அதற்கான திட்டமிடல் தான் இப்பொழுது அவசியமாக இருப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள்.
நீங்கள் மிகச்சிறப்பாக சொன்னீர்கள் அந்த விண்டல் கட்டிய வீடு என்று. ஆனால் அண்மையில் நான் ஒரு இன்ஜினியர்ஸோட கதைத்துட்டு இருக்கும்போது சொன்னார், விண்டல் கட்டுற வீடு தான் பெட்டரா இருக்கும், அந்த கிராக்ஸ் வாரது குறைவென்றார். ஏனென்று நான் கேட்டேன். அப்படி சொன்னார்கள், அந்த கான்கிரீட் வந்து ஃபவுண்டட் பண்ணும் பொழுது இறுக வேணும் என்பதற்காக ஒரு ஸ்பெஷலான ஒரு திரவத்தையும் கலந்து நைட்ரஜனையும் விடுகிறார்கள்.
ம்ஹ்ம்.
அப்பொழுது அந்த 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 விரிவாக்கங்கள் எல்லாம் நிறைய சிறப்பாக அமைகிறது. எனவே அந்த கான்கிரீட்ஸ் வந்து நீண்ட காலங்களுக்கு நின்று பிடிக்கும். சமரல் கட்டுற வீடுகளை விட சமரல் வந்து அந்த அந்த திரவத்தையோ அந்த நைட்ரஜனையோ பாவிக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்காது. எனவே அந்த வீடுகளை விட விண்டல் கட்டுற கன்கிரீட் பண்ற வீடுகள் மிகச் சிறப்பானவை என்று சொல்லியிருந்தார். Mark Carney சொல்லும் பொழுதுதான் அவர் சொல்லியிருந்த $23 பில்லியன் ட்ரில்லியன் டாலர்ஸ் நினைக்கிறேன், நான் மறந்துவிட்டேன் இந்த அமௌண்டை. அவர் ஒரு என்னென்னால் வீடுகள் மிக விலையாக போறதுக்கு இன்னொரு காரணமாக இருப்பது வந்து கனடா நினைக்கிறேன் 60ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு டைரக்டாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஐ மீன் வீடு கட்டுமானங்களில் டைரக்டாக இன்வால்வ் ஆவதில்லை, தேர்ட் பார்ட்டியை வைத்து தான் செய்கிறார்கள், பிரைவேட் செக்டரை வைத்து. எனவே அந்த முறையை மாற்றி இந்த முறை தான் டைரக்டாக ஒரு ஃபண்டிங் ப்ரோக்ராமை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறார். ஒரு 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 அவைலபிள் ஃபண்டிங்கை கொண்டு வருகிறார். அப்ப குறைந்த வட்டி வீதத்தில் உங்களுக்கு தருவார்.
ம்.
ஸோ அஃபோர்டபுள் ஹவுஸை கட்டினீர்கள், ப்ரீ காஸ்டிங் அஃபோர்டபுள் ஹவுஸ் கட்டினால் நீங்கள் இலகுவாக அவர்களிடம் கடனை வாங்கி வீடு கட்டக்கூடியதாக இருக்கும் பில்டர்ஸுக்கு. எனவே நீண்ட காலங்கள் அது அவருக்கான பில்டர்ஸுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே அது எடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அவ்வாறே ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பிஎஃப்எல் அவர்கள் அறிவித்த ஜிஎஸ்டியையும் அவர் அடாப்ட் பண்ணிவிட்டார். ஜிஎஸ்டி ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸுக்கும் ஐ மீன் நினைக்கிறேன் ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து ஜிஎஸ்டி தூக்கி விடுகிறார்கள். எனவே முந்தி ஒரு போர்ஷனை கட்டி கொண்டிருந்த நாங்கள் இப்போ அதுவும் கட்ட வேண்டிய தேவை இல்லாமல் இருக்கிற பொழுது விலை குறையலாம் என்று நம்பப்படுகிறது.
ம்ஹ்ம்.
சரி, இந்த நேரத்தில் ஒரு கேள்வி வருகின்றது. அஃபோர்டபுள் ஹோம்ஸ் கூடுதலாக பாவனைக்கு வருகின்ற பொழுது அல்லது கட்டப்படுகின்ற பொழுது ஏற்கனவே விற்பனையாகின்ற வீடுகளுடைய விலை குறைந்துவிடும் என்ற ஒரு கருத்து இருக்கின்றது. இதை பொறுத்தவரையில் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். காரணம், அஃபோர்டபுள் ஹோம்ஸுக்கும் ஒரு சாதாரணமாக கட்டப்படுகின்ற வீடுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. இந்த தனியே கட்டப்படுகின்ற வீடுகளுக்கான கேள்விகளும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. என்றால் ஒருவருடைய நிலை என்பது ஒவ்வொரு காலப்பகுதியிலும் மாறிக்கொண்டிருக்கும். அது எங்களுடைய வாழ்க்கையில் கூட அதனை நீங்கள் பார்க்கலாம். முன்னர் நாங்கள் வாடகைக்கு இருந்திருப்போம், பின்னர் ஒரு கொண்டோவுக்கு சென்றிருப்போம், பின்னர் அதிலிருந்து தனி வீட்டுக்கு போவோம், பின்னர் டபுள் கராஜ் வீடு. இவ்வாறு அந்த படிப்படியாக குடும்பம் பெரிதாகின்ற பொழுது அதே நேரத்தில் ஒருவருடைய நிலை என்பது மாறுகின்ற பொழுது வீட்டினுடைய தேவை பல தளங்களிலும் அதிகரிக்கும். ஆகவே வீட்டினுடைய விலை குறையும் என்று கூறுபவர்களுடைய தகவல்களை நீங்கள் நம்ப தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. முரளி, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமா. அதாவது எந்த வீடு அஃபோர்டபுள் ஹோம் என்றால் எல்லாம் நினைக்கக்கூடாது. நீங்கள் பிரிக்ஸோடு வெளியே இருக்கும், டிட்டாச் ஹோமாக இருக்கும் அல்லது ட்ரெடிஷனல் ஹோம் மாதிரி இருக்கும் என்று இல்லை. அந்த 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 ஹோமுக்கான கேள்வி இருக்கத்தான் போகிறது. அதை வாங்குறது இன்னொரு குரூப். இப்ப அவர்கள் முயற்சிக்கிறது எல்லாம் வந்து அஃபோர்டபுள் ஹோம் என்றால் லோ இன்கம், அதாவது மக்கள் வாங்குற தொகையில் இருக்கிற அளவு வீடுகளும் தேவைப்படும். நீங்கள் பார்த்தீர்கள் அண்மையில் இப்ப இந்த இந்த ட்ரெடிஷனல் ஹோம் மெத்தடில் இருக்கிற பிரச்சனை என்றால் ஒரு காலப்பகுதியில் ஒரு டிட்டாச் ஹோமுடைய விலைக்கே டவுன் ஹவுஸ் வந்து விட்டது. அதுதான் அந்த அவர்கள் இருக்கிற பிரச்சனை. அதை விட அவர்கள் அஃபோர்டபுள் ஹவுசிங்கை அடி செய்வனூடாக அந்த அந்த கேள்வியினுடைய பக்கத்தை திருப்பி விடுகிறார்கள். எனவே எல்லாரும் வீடு வாங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறார்கள் அல்லது இன்வெஸ்டர்ஸ் அதை வாங்கி ரெண்ட் பண்ணக்கூடிய குறைந்த ரெண்ட் கொடுக்கக்கூடிய மாதிரி முயற்சிக்கிறார்கள். எனவே அந்த எல்லாருக்கும் வீடு தேவை என்கிறது வரப்போகிறது. கிரீடியாக வாங்காமல் எல்லாரும் அஃபோர்டபுளாக வாங்கக்கூடிய இதை உருவாக்குறார்கள்.
ஆமாம், இதே நேரத்தில் நீங்கள் எந்த இடத்தை தெரிவு செய்ய போகின்றார்கள் என்பதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். என்றால் ஒரு அஃபோர்டபுள் ஹோம் கட்டப்படுகின்ற இடம் எப்படி தெரிவு செய்யப்படுகின்றது என்பதனையும் அவர்கள் முக்கியமாக கருத்தில் கொள்வார்கள். அதன் மூலமாக குடிப்பரம்பலை அந்த பகுதிக்கு நகர்த்துவதற்கான முயற்சிகளும் இடம்பெறக்கூடும். ஆகவே நகர அமைப்புகள் மற்றும் கட்டுமான விதிகள் போன்றவற்றை எல்லாம் இதில் அவர்கள் அனுசரித்து தான் இந்த முடிவை எடுப்பார்கள். ஆகவே நீங்கள் விரும்பிய இடத்தில் அஃபோர்டபுள் ஹோமை கட்டலாமா என்ற ஒரு கேள்வியும் பலருக்கு இருக்கிறது. அது தீர்மானிக்கப்பட்டுத்தான் உங்களுக்கான விதிமுறைகள் வழங்கப்படும்.
நிச்சயமா இன்னொரு விதத்தை அவர்கள் அந்த விலையை குறைப்பதற்கு முயற்சிப்பார்கள் என்றால் லேண்டினுடைய பிரைஸும் மிக உயர்வாக இருக்கிறது. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அப்ப ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான லேண்ட் சில வேளைகளில் பில்டர்ஸுக்கு குறைந்த விலையில் விற்பார்கள் அல்லது அந்த அந்த லேண்டில் ஒரு 100 வருடங்கள் 200 வருடங்கள் லீஸை கொடுப்பார்கள். லீஸை இப்போ சில முந்தி அந்த இப்போ அந்த சிஸ்டம் குறைந்து விட்டது. முந்தி சில கொண்டோமினியம்ஸ் வந்து ஒரு லீஸ் லேண்ட்ல இருக்கும். லீஸ் லேண்ட் இப்போது நான் நினைக்கவில்லை, நான் இதுவரையும் அந்த லீஸ் லேண்டில் உள்ள கொண்டோமினியத்தை பார்க்கவில்லை. நான் நீல்சன் பகுதியில் ஒரு ஒரு அண்மையில் ஒரு ப்ரொஜெக்டை பற்றி ஒரு கருத்திருக்கும் சொன்னார். அந்த அதாவது இப்ப ரெண்ட் டு பாய் என்று நினைக்கிறேன் அந்த ப்ரோக்ராம். அதாவது ஒரு பழைய ஒரு ஓல்டு டெவலப் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை கவர்மெண்ட் வாங்கி அதை வந்து அந்த அங்கிருந்து ரெண்டர்ஸுக்கே வித்திருக்கிறது. என்ன மாதிரி சொன்னால் அதை டெவலப் பண்ணி அவர்களுக்கு ஒரு ஒரு நீங்கள் ரெண்ட் பில்லே ஒரு போர்ஷனை வந்து அதில் பே பண்ணி இத்தனை வருடம் பே பண்ண அந்த வீடு உங்களுக்கு வர மாதிரி அதை செய்திருக்கிறார். அது ஒரு நல்ல முயற்சி. அதுதான் மிக மிக பழமையான ஒரு கொண்டமை அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி செய்திருக்கிறார்.
ம்ஹும்.
அப்படிப்பட்ட ப்ரோக்ராம்ஸ்ல வழிகள் வரலாம். அல்லது இப்ப அண்மையில் கருத்து கொண்டிருந்தார்கள் அந்த சென்ட் கிளியர் அவென்யூ ஈஸ்ட் அல்லது ஏக்கல்டன் அவென்யூ ஈஸ்ட் அந்த பகுதிகளில், அதாவது இப்ப ஒரு பழைய மேயர் ஒரு ஆள் இருந்தார், பேரை மறந்து விட்டேன் நான் நினைக்க. அவர் ஒரு திட்டத்தை சொல்லியிருந்தார் என்றால், இப்ப ஃபோர்ப்ளெக்ஸையோ அல்லது 2 ஸ்டோரி 8-10 வீடுகளை கட்டக்கூடிய ஒரு பிளாக்கை கட்டுவதற்கு மிக இலகுவாக நீங்கள் பெர்மிட்டை கொடுங்கள். அதுக்கு இப்போ லேண்டுக்கு நிறைய அளவு வெயிட் படாத மாதிரி கட்டக்கூடிய வீடுகளுக்கு இலகுவாக பெர்மிட்டை கொடுத்தால் நிறைய பில்டர்ஸ் கட்டுவார்கள். எனவே அதுக்கு அஃபோர்டபுளாக வரும்.
ம்.
செட்குள் அவென்யூ ஈஸ்ட் அல்லது சென்ட் வெஸ்ட் பகுதியில் அந்த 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 இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தது. பேருந்து அதை இடித்து இடித்து விட்டு இப்போ கொண்டு போய் அதை கட்டி கொண்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட மிக வேகமான கட்டுமானங்களை கொடுப்பதனூடாக அஃபோர்டபுள் ஹவுசிங் ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து முடியும் என்று தான் நினைக்கிறேன்.
ஆமாம். அதே நேரத்தில் இப்பொழுது அமெரிக்கா விதிக்க இருக்கின்ற டாரிஃப் என்பது வீட்டினுடைய விலையை தொடர்ந்து அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக பலரும் குறிப்பிடுகிறார்கள். இந்த டாரிஃப் என்பது ஒரு நிரந்தரமாக அமுல்படுத்தப்படுகின்ற பொழுது பொருட்களுக்கான விலைகள், கட்டுமான பொருட்களுக்கான விலைகள் போன்றன அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் தான் கூடுதலாக இருக்கின்றன. ஆகவே வீட்டினுடைய கேள்வி என்பது ஒரு புறம் இருக்க, வீட்டுக்கான கட்டுமான செலவினம் என்பது தொடர்ந்து அதிகரிக்கும் ஒன்றாகவே மாறி இருக்கின்றது. ஆகவே இது இந்த சந்தை நிலவரங்களை ஏற்ற இறக்கங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இந்த முடிவுகள் எல்லாம் எடுக்கப்படும். அந்த முடிவுகள் சாதகமாக சில வேளைகளில் அமையலாம், சில வேளைகளில் அதுவே பாதகமாகவும் இருக்கலாம். ஆனால் இவை அனைத்துமே நிரந்தரமானது அல்ல. வீட்டு சந்தை என்பது ஏற்ற இறக்கங்களை கொண்டது என்பதனை நீங்கள் புரிந்து கொண்டால் சரியானதாக இருக்கும்.
நிச்சயமா.